அமர்நீதி நாயனார். இவர் சோழ நாட்டில் பழையப்பாறை அப்படிங்கிற ஊரில் வணிகர் குலத்தில் பிறந்தவர். இவர் துணி வியாபாரம் செய்யக்கூடியவர். என்னென்ன ஊரில் என்னென்ன துணி வகைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுட்டு அங்கங்கே போய் வாங்கிட்டு வந்து நிறைய ஆடைகளை தைச்சி வைப்பாங்க. அப்படி தைச்சி வைக்கும்போது சிவனடியார்களுக்கு தேவையான கௌபீனம், இடையில் கட்டும் ஆடை, விபூதி பை இதெல்லாம் தயாரித்து வச்சுருப்பாங்க. இவர் நான் பக்கத்து ஊரான நல்லூருக்கு போய் தினந்தோறுமே வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு தான் சாப்பிடுவார். அப்படி இருக்கும்போது அங்கே போக முடியாத சூழ்நிலை வந்தது. அப்போ அங்கேயே குடியமர்ந்தார். குடியமர்ந்து பக்கத்துலேயே ஒரு மண்டபத்தையும் கட்டினார். சிவனடியார்களுக்கு தொண்டு செய்ய ஆரம்பித்தாங்க. அங்கே வரக்கூடிய சிவனடியார்களுக்கு உணவளித்து உபச்சாரம் செஞ்சுட்டு அவங்க போகும்போது அவங்களுக்கு கௌபீனத்தையும் இடையில் கட்டும் ஆடையையும் திருநீற்று பையையும் இலவசமாக கொடுத்து அனுப்புவார். அவருடைய வாழ்க்கையிலையும் சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை நடத்தினார். சிவபெருமானே ஒரு சிவனடியார் மாதிரி காவி உடை அணிந்து ஒரு கம்பில் ரெண்டு கௌபீனத்தை மாத்திரமே கட்டிட்டு விபூதி அணிந்து இவங்க வீட்டுக்கு வராங்க. வந்து நிற்கிறாங்க. எல்லோரும் சிவனடியார் வந்திருக்காங்கன்னு சொல்லி வ வரவேற்கிறாங்க. வரவேற்கும் போது சாப்பிட சொல்கிறாங்க. இவர் சொல்கிறாரு, நான் குளிக்கணும், குளித்த பிறகு தான் சாப்பிடுவேன்னு சொல்கிறாரு. சரி, நான் ஆற்றங்கரையில் போய் குளிச்சுட்டு வரேன், இந்த கௌபீனத்தை பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அமர்நீதிகிட்ட கொடுக்குறாங்க. அமர்நீதி அதை வாங்கி ஒரு பெட்டிக்குள்ளே வைக்கிறாரு. இவர் சிவனடியார் அங்கே ஆற்றங்கரைக்கு குளிக்க போகிறாரு. குளிச்சுட்டு வரும்போது சரியான மழை பெய்யுது. அதில் சொட்ட சொட்ட நனைஞ்சிட்டு அப்படியே வராரு. வந்த வந்த உடனே என்னுடைய கௌபீனத்தை கொடுன்னு கேட்குறாரு. அமர்நீதியார் பெட்டி எடுத்து பார்க்குறாரு, அதில் இல்லை. உடனே இல்லை சுவாமி அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.